எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம.
அந்த கரணம் எனும் ஆகாத பேய்கள் என்னை வந்து பிடித்தாட்ட வழக்கோ பராபரமே. ஐவரோடும் கூடாமல் அந்தரங்க சேவை தந்த தெய்வ அறிவே சிவமே பராபரமே. அருளாகி நின்ற சுகம் ஆகாமல் ஐயோ இருளாகி நிற்க இயல்போ பராபரமே. அன்பர் எல்லாம் இன்பம் அருந்திடவும் யானொருவன் துன்புறுதல் நன்றோ நீ சொல்லாய் பராபரமே. சந்ததமும் நின் கருணை சாற்றுவதல்லால் வேறு சிந்தை அறியேன் உன் சித்தம் பராபரமே. நான் நான் எனக் குளறும் நாட்டத்தால் என்னை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகேன் பராபரமே. இக்காயம் பொய் என்றோர் ஈட்டத்துனக்கபயம் புக்காதார் உண்டு புகழாய் பராபரமே. தானாதல் பூரணமே சாரும் இடம் உண்டு ஈரும் வானாதியும் ஒழுங்காய் மன்னும் பராபரமே. உன்னும் மனம் கற்பூர உண்டை போலே கரைய மின்னும் ஆனந்த விளக்கே பராபரமே. நாள்பட்டு அலைந்த நடுக்கமேலாம் தீர உனக்கால் பட்டும் துன்பம் எனக்காமோ பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் இருபத்தி ஆறாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. அந்தகரணம் என்கின்ற பொல்லா பேய்கள் வந்து என்னை பிடித்து ஆட்ட வழக்குண்டோ? ஐவரோடு சேராத வகை எனக்கு அந்தரங்க சேவையை கொடுத்த தெய்வீகமான ஞானம் சிவமே. அருள் ஒளிவாயிருக்கிற ஆனந்த ரூபமாகாமல் அந்தோ இருள் உருவாகி நிற்றல் எனக்கு பொருத்தமாகுமோ?
உன் அடியாரெல்லாம் சுகத்தை அனுபவிக்கவும், நான் ஒருவனை துக்கத்தை அனுபவித்தல் உனக்கு அழகுதானோ, நீ சொல்லாய். சதாகாலமும் உன் கருணா பிரபாவத்தை வியந்து உரைத்தலன்றி மற்றொரு காரியத்தை சிந்தையாலும் சிந்தித்து அறியேன். இதற்கு மேல் உன் திருவுள்ளம். நான் நான் என்று குளறுகின்ற நோக்கத்தினால் நீ என்னை விட்டு நீங்கினாலும் நான் உன்னை விட்டு நீங்கேன். இந்த சரீரம் பொய்யென்றவர்களுடைய கூட்டத்துள் உனக்கு அபயம் புகாதவர்களும் உளரோ, சொல்லாய். உயிர்களினும் அவையின் தோற்றத்திற்கு காரணமாகிய ஆகாயம் முதலிய பூதங்களினும் கிரமமாக நிலை பெற்றிருக்கும் இறைவனே, தானே தானதலாகிய உன் பரிபூர்ண நிலையே எனக்கு சார்தற்குரிய இடமாய் உள்ளது. நினைக்கின்ற மனமானது கற்பூர உருண்டை போல் கரைந்து போகும்படி மின்னுகின்ற ஆனந்த தீபமே, நெடுநாளாய் அலைந்து நடுக்கங்கள் யாவும் நீங்க நான் உனக்கு ஆளாகியும் எனக்கு துன்பங்கள் உண்டாகலாமா என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.